Sai Sakthi ஜோதிடம் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ஜோதிடர் தமிழரசன் பேசுகிறேன். இன்னைக்கு நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிற தலைப்பு mithuna rasi. காலபுருஷ தத்துவப்படி மூணாம் ராசியான mithuna rasi நேயர்களுக்கு இந்த அக்டோபர் மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். mithuna rasi நேயர்கள் பொதுவாகவே mithuna rasi நேயர்கள் பாருங்க, நல்லவங்க தான். நிறைய நண்பர்களை சேர்த்து வச்சிருப்பாங்க. ஒரு ஈர்ப்புத்தன்மை இவங்ககிட்ட அதிகமாக இருக்கும். புத்திசாலியாக இருப்பாங்க, அறிவாளியாக இருப்பாங்க, நல்ல ஒரு திறமையான டேலண்டான ஒரு பர்சன் சொல்லிடலாம். ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, நல்ல ஒரு நாலேஜ் இருக்குங்க உங்ககிட்ட. நிறைய mithuna rasi நேயர்கள் பாருங்க, ஐடி ஃபீல்டில் இருப்பாங்க, கம்ப்யூட்டர் ஃபீல்டில் இருப்பாங்க. நிறைய சாதிக்கிறவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா mithuna rasi நேயர்களாக இருப்பாங்க. ஏன்னா இவங்ககிட்ட திறமை அதிகமாக இருக்கும். படிக்காத மேதைன்னு சொல்லலாம். mithuna rasi நேயர்கள் வந்து பார்த்தீங்கன்னா படிக்காத மேதையாக இருப்பாங்க. நிறைய கற்று வச்சிருப்பாங்க. உலகத்தறிஞ்சவங்க mithuna rasi நேயர்கள். இப்போ இந்த மாதம் பாருங்க, உங்க ராசிநாதன் புதன். உங்க ராசிநாதன் புதன் எங்க இருக்காரு? நல்ல ஒரு இடத்துல இருக்காரு. ராசிநாதன் புதன் வந்து அஞ்சாம் இடத்துல, உங்க ராசிநாதன் அஞ்சாம் இடத்துக்கு வரப்போறாரு. அக்டோபர் மாதம் 10ஆம் தேதி அஞ்சாம் இடத்துக்கு வருவார். ஆரம்ப பகுதியில் நாலாம் இடத்துல இருக்கார். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஆறாம் இடத்துக்கு வருவார். இந்த மாதம் வந்து பார்த்தீங்கன்னா ராசிநாதர் ரெண்டு இடத்துக்கு மாறுறாரு. இது நல்லதா கெட்டதான்னு கேட்டீங்கன்னா உங்களுக்கு நல்லதுதாங்க. பெரிய அளவுக்கு உங்களுக்கு பாதிப்பு இருக்காது. ராசிநாதன் நாலாம் இடத்துல ஆட்சி உச்ச பலம் இருக்கிறதுனால எதையும் சமாளிப்பீங்க. உடம்புல இருக்கிற அந்த அந்த சோம்பல், அந்த அசௌகரியம் அதில் விலகும். உடல் ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனை உங்களுக்கு விலக போகுது. பெரிய அளவுக்கு எந்த பாதிப்பும் வராது. புதன் வந்து 29ஆம் தேதி, இந்த மாதம் கடைசி அக்டோபர் மாதம் 29ஆம் தேதி பார்த்தீங்கன்னா ஆறாம் இடத்துக்கு போறாரு. ஆறாம் இடத்துக்கு போனாலும் கூட அவர் அங்கே சுக்கிரனோட இருக்காரு. அதனால பெரிய அளவுக்கு பாதிப்பு உங்களுக்கு இருக்கவே இருக்காது. கவலையப்படாதீங்க. நல்லா இருக்கு இந்த மாதம் உங்களுக்கு. சரிங்களா? ஒரு நல்ல ஒரு மாதம்னு சொல்லிடலாம். நல்ல வேலை கிடைக்குங்க. முயற்சி பண்ணுங்க. ஏன்னா முயற்சி ஸ்தானாதிபதி உங்களுக்கு நல்லா இருக்கார். இங்கே எடுத்துக்கிற ஒவ்வொரு முயற்சியும் உங்களுக்கு நல்லா இருக்கும். சரிங்களா? வெற்றி பார்க்க போறீங்க, தோல்வி கிடையாது. ஏன்னா இந்த மாதம் ராசிநாதன் நல்லா இருக்கார். ஆரம்ப பகுதி உங்களுக்கு நல்லா இருக்கும். அப்புறம் இந்த மாதம் கடைசி பகுதி ராசிநாதன் ஆறாம் இடத்துக்கு போறது ஒரு நல்ல ஒரு அமைப்பு தான் உங்களுக்கு. நீங்க என்னென்ன நினைக்கிறீங்களோ, என்னென்ன பண்ணணும்னு ஆசைப்பட்டீங்களோ அதெல்லாமே இந்த மாதம் பண்ணலாம். வருமானம் வருமானு கேட்குறீங்க, கண்டிப்பாக வருங்க. வருமானம் வரக்கூடிய ஒரு நல்ல ஒரு மாதம் தான். ஏன்னா கொஞ்சம் அவசரப்படாதீங்க. தேவையில்லாத விஷயங்களுக்கு போய் முதலீடு போட்டு ஏமாற வேண்டாம். ஏன்னா உங்களுக்கு கோவம் வரும். இந்த மாதம் செவ்வாய் ராசியில் இருக்கிறது கொஞ்சம் பிடிவாத குணம், கோவப்படுறது, அடுத்தவங்களை எடுத்தெறிஞ்சு பேசுவீங்க, டக்கு டக்குன்னு கோவம் வரும். ஷார்ட் டெம்பர்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, டெம்பர் மெயின்டைன் பாங்க, டக்குன்னு ரைஸ் ஆயிருவீங்க. அதனால கோபத்தை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணுங்க. இந்த மாதம் 20ஆம் தேதி செவ்வாய் உங்க ராசிக்கு ரெண்டாம் இடத்துக்கு வர்றாரு. ஆறாம் அதிபதி உங்களுக்கு ரெண்டாம் இடத்துக்கு வர்றாரு. பேச்சிலையும் கவனமா இருக்கணும். சரிங்களா? ரெண்டுல செவ்வாய் வந்துட்டாலே, ராசியில செவ்வாய் வந்துட்டாலே தேவையில்லாம பேசுறது, கோவப்படுறது, ஆத்திரப்படுறது, அவசரப்படுறது, இந்த மாதிரிலாம் வரும். ஏன்னா mithuna rasi நேயர்கள புத்திசாலியா இருப்பீங்க. ஆனா வந்து செவ்வாய் ராசியில் இருக்கிறதுனால இந்த மாதம் கொஞ்சம் பொறுமை உங்களுக்கு அவசியம். சரிங்களா? நிதானமா இருங்க. மற்றபடி நீங்க நினைக்கிறதெல்லாம் நடக்கும். வேலை இல்லாமல் இருக்கீங்களா, உங்களுக்கு வேலை கிடைச்சிடும். சொந்த தொழில் பண்ணிட்டு இருக்கீங்களா, சொந்த தொழில் நல்ல ஒரு வெற்றி கிடைக்கும். சொந்த தொழில் ஜெயிக்க போறீங்க, சம்பாதிக்க போறீங்க. ஏன்னா 10ஆம் இடத்துல ராகு இருக்கார். 10ஆம் இடத்துல ராகு இருக்கார். அது ஒரு நல்ல ஒரு அமைப்பு தான் உங்களுக்கு. ராசிநாதன் நல்லா இருக்கார். இதெல்லாம் ஒரு பாசிட்டிவான ஒரு அமைப்பு தான் உங்களுக்கு. புத்திர பாக்கியம், குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கவங்களுக்கு இந்த மாதம் புத்திர பாக்கியம் கிடைக்கும்.
உங்களுக்கு சுக்கிரனும் உங்களுக்கு நல்ல ஒரு இடத்துல தான் இருக்காரு. உங்களுக்கு சுக்கிரனுக்கு வந்து 6ஆம் இடம் மறைவு ஸ்தானம் கிடையாது. உங்களுக்கு சுக்கிரன் பாருங்க, இந்த மாதம் 12ஆம் தேதி 6ஆம் இடத்துக்கு வர்றாரு. ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்கவங்களுக்கெல்லாம், எடுத்துட்டு இருந்தவங்க, புத்திர பாக்கியத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் மிதுனராசினியர்களுக்கு புத்திர பாக்கியம் கிடைக்கும். எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. உங்க ஜாதகத்துல தசாபுத்தி எப்படி போகும் பாருங்க. 5ஆம் இடம் 5ஆம் அதிபதி குரு எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க. சரிங்களா? 9ஆம் இடத்துல சனி இருக்கார். அப்பாவோட ஹெல்த் கண்டிஷன்ல கவனமா இருக்கணும். தந்தையோட உடல் ஆரோக்கியத்தில் கவனமா இருங்க. உங்க ராசிக்கு வந்து சூரியன் வந்து பாருங்க, உபஜயஸ்தான, அதாவது முயற்சி ஸ்தானாதிபதி சூரியன், அவர் வந்து 6ஆம் இடத்துக்கு மறையிறார். உங்களுக்கு 5ஆம் இடத்துல இருக்காரு. அது பெரிய அளவுக்கு உங்களுக்கு பாதிப்பு இருக்காதுங்க. சூரியன் 5ஆம் இடத்துல இருந்தா கூட பெரிய நீச்சமானாலும் ஒரு பெரிய அளவுக்கு பிரச்சனை கொடுக்க மாட்டார். ஏன்னா ராசிநாதன் நல்லா இருந்துட்டாலே எதையும் உங்களால் சமாளிக்க முடியும். பெரிய பிரச்சனைகள், கஷ்டங்கள், துன்பங்கள் எதுவும் உங்களுக்கு வரப்போறது கிடையாது. சரிங்களா? பெரிய பிரச்சனை வராது, பயப்படவே வேண்டாம். இந்த மாதம் அக்டோபர் மாதம் மிதுன ராசினியர்களுக்கு ஒரு நல்ல ஒரு மாதமா உங்களுக்கு இருக்கும். சரிங்களா? பேச வேண்டிய பேச்சில் கவனமா இருக்கணும். எடுத்தெறிஞ்சு பேசாதீங்க. இதை மட்டும் நீங்க ஃபாலோ பண்ணீங்கனாலே உங்க தொழில், வேலை இதெல்லாமே நல்லபடியாக ஸ்மூத்தாக போயிடும் உங்களுக்கு. சரிங்களா? திருமணத்துக்காக முயற்சி பண்ணிட்டு இருக்கவங்க இந்த மாதம் திருமண வாய்ப்பு கைக்கூடி வரும். நல்ல வரன் தேடி வரும். ஏன்னா 7ஆம் அதிபதி 12ஆம் இடத்துல இருக்கார். திருமணத்துக்காக செலவு பண்ண போறீங்கன்னு அர்த்தம். மங்கள காரியங்கள், உங்க வீட்டில் மங்கள காரியங்கள், சுபகாரியங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு அதிகமாகவே இருக்கு. நல்லா இருக்குங்க. வெளிநாட்டு பிரயாணம் இதெல்லாம் உங்களுக்கு சக்சஸ் தான். ஏன்னா குரு 12ஆம் இடத்துல இருக்காரு, 8ஆம் இடத்தை பார்க்குறாரு. வெளியூர், வெளிநாடு போகிறது, வெளிமாநிலம் போகிறது, இந்த மாதிரி விஷயங்களை உங்களுக்கு வெற்றி கொடுத்துருவாரு. பிரயாணங்கள் உங்களுக்கு சக்சஸ் தான், அது சந்தேகமே கிடையாது. சரிங்களா? உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன பாதிப்புன்னா பிபி, ப்ரெஷர், இந்த கோவப்படுறது, அவசரப்படுறதுனால பிபி, ப்ரெஷர், கொலஸ்ட்ரால் கொஞ்சம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மிதுனராசினியர்கள் செக் பண்ணிக்கோங்க. ஹெல்த்தில் மட்டும் சின்ன சின்ன பாதிப்பு வரும். ஆனால் பெரிய அளவுக்கு பாதிப்பு வரதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஏன்னா ராசிநாதன் நல்லா இருக்கார். சரிங்களா? இந்த மாதம் உங்களுக்கு கிரகங்கள்லாம் உங்களுக்கு ராகு சாதகமாக இருக்காரு. உங்களுக்கு கேது 4ஆம் இடத்துல இருந்தால் கூட உங்களுக்கு குரு பார்வையில் இருக்காரு. இப்போ வீடு வாகனம் வாங்குறது, சொத்து வாங்குறது, இதெல்லாமே உங்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்பாக உருவாகும். வீடு வாங்க முடியாமல் இருக்கவங்க இந்த மாதம் கடன் உடனே வாங்கி வச்சு வீடு வாங்க போறீங்க. நிலம் வாங்கக்கூடிய அந்த வாய்ப்பு உங்களுக்கு உருவாக போகுது. 2 வீலர் மாற்ற போறீங்க, 4 வீலர் வாங்க போறீங்க. இந்த மாதிரி இந்த சொத்து சேர்க்கக்கூடிய அந்த வாய்ப்பு இந்த மாதம் மிதுனராசினியர்களுக்கு உங்களுக்கு உருவாகும். சரிங்களா? அவங்கவுங்க வயசுக்கு தகுந்த மாதிரி, இந்த வயசு ரொம்ப முக்கியம். உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தில் என்ன தசாபுத்தி போயிட்டு இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி சில விஷயங்கள் நடந்துட்டு இருக்கும். சரிங்களா? மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சோதரர் தமிழரசன். இந்த சேனல் பிடிச்சிருந்தா உங்கள் நண்பருக்கு உறவினருக்கு ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் சூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் எல்லாமே உங்களை வந்து சேரும். நன்றி, வணக்கம்.